Hi viewers, நான் உங்க Rekha Cooking Channel Rekha பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி அன்னவர பாயாச பிரசாதம். இது எப்படி வீட்லேயே சுலபமான முறையில் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸு இதோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப சிவர வறுத்துறாதீங்க, பாயசம் கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகிடும். லேசாக கலர் மாறினா போதுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்தோம்னா போதும். இந்த அளவுக்கு வறுபட்டா போதுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்ங்க, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இதை நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கலாங்க. பால் காயறதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து வச்சிருக்க அரிசியை ஒன்று நாளாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணுங்க. பால் கொதி வர சமயத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்க பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். பொடி பண்ண அரிசியும் இதோட சேர்த்துக்கலாம். இது பால்லையும் நல்லா வேகட்டுங்க. இது வேகிறதுக்குள்ள நம்ம பாகு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு வெல்லங்க, அரை டம்ளர் தண்ணி. சில நேரம் வெல்லத்தில் கீழே கப்பிலாம் இருக்குங்க, கல் தூசு இது மாதிரிலாம் இருக்கும். இது போல் கரைச்சி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கிட்டா நம்ம சாப்பிடக்குள்ள கரெக்டாக இருக்குங்க. பருப்பு அரிசியும் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு கெட்டி பதத்துக்கு வைங்க. பாகு காய்ச்சி ஊற்றக்குள்ள நமக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாயசத்தில் பாகை ஊற்றிக்கலாங்க. இதோட நாலு ஏலக்காய் தூள் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் சர்க்கரையோட தூள் பண்ணியிருக்கேன். நம்ம சர்க்கரையோட தூள் பண்ணக்குள்ள நல்லா நைஸாக மைப்படும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாங்க. இது முந்திரி தாளிப்புக்கு சேர்த்துக்குது. இதோட முந்திரி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் செவர வறுத்துக்கலாம்.
முந்திரியும் நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ நம்ம பாயசத்தோட சேர்த்துக்கலாம். நம்ம அன்னவர பாயாச பிரசாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா சூடாக சாப்பிடக்குள்ள அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.